ජනාධිපතිවරයා තේරී පත් වෙනකොට නීතිය බිඳ වැටිච්ච රටක් තමයි අපි ගත්තේ.
ஜனாதிபதி தெரிவு செய்யப்படும் போது சட்டம் வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டினையே நாம் பொறுப்பேற்றுக் கொண்டோம்.
ඒකට ආණ්ඩුව අරගෙන අපි මූලිකව බැලුවා නීතිය පාලනය, නීතිය හැදෙන, නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතන වල ස්වාධීනත්වයක් ඇති.
அரசாங்கத்தை பெற்றுக்கொண்டு சட்டத்தை நிர்வகிக்கும், உருவாக்குகின்ற, செயற்படுத்துகின்ற நிறுவனங்களுக்கு சுயாதீன தன்மையை வழங்க வேண்டும் என நாம் தீர்மானித்தோம். நாம் எப்போதும் மூன்று நிறுவனங்களின் மீது இதுவரையில் கை வைக்கவில்லை.
අපි කවදාකවත් මේ ආයතන නැවත ඇඟිලි ගැහිලා ඒ ආයතනයට පැවරෙන වැඩේ ඒ ආයතනය කරනවා.
இந்த நிறுவனங்களில் சுயாதீன தன்மையை உருவாக்கினோம். ஒருபோதும் நாம் இந்த நிறுவனங்களின் மீது கை வைக்கவில்லை.
මමවත් විෂය භාර අමාත්‍යවරයාත් ජනාධිපතිවරයාත් මේ වැඩවලට සම්බන්ධ වෙන්නේ නැහැ.
அந்தந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்ற வேலைகளை அந்தந்த நிறுவனம் முன்னெடுக்கும். நானோ விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரோ ஜனாதிபதியோ இந்த விடயங்களில் தொடர்புபடுவதில்லை.
නීතියත් බලපාන මේක ප්‍රතිපත්තිමය තීන්දුව තියෙනවා. අපරාධ කරුවෙක් ඉන්නවා නම් ඔවුන්ගේ නීතිය ක්‍රියාත්මක වෙයි.
குற்றவாளி ஒருவர் இருந்தால் அவருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
ඒ සිද්ධාන්තය අපි දැන් පොඩි ආందోලනයක් යනවා.
அந்த சித்தாந்தத்திலேயே நாம் உள்ளோம். குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்த பின்னர் பிணை கிடைக்கின்றது என சிலர் கூறுகின்றனர்.
විදි කිහිපයකට අදාළව මේ අත්අඩංගුවට ගත්තට පස්සේ ඇප දෙනවා. යෝසිත රාජපක්ෂ
யோசித ராஜபக்சவை கைது செய்து பிணை வழங்கப்பட்டுள்ளது.
ඇප දීලා ඊට අමතරව ඊට කලින් හිටපු ප්‍රියදර්ශන යාපාටත් ඇප දුන්නා.
அதற்கு முன்னரும் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இவர்களை கைது செய்து தொடர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என மக்கள் விரும்புகின்றார்கள் என நாங்கள் நினைத்தால் அதனை செய்திருப்போம்.
ඒකෙන් එක පැත්තකට අදහස් අපිට බලපෑම් කරන්න පුළුවන් අධිකරණයට.
ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக தீர்மானித்து அவர்களுக்கு பிணை வழங்கியுள்ளது.
මහජනයා හිතනවා නම් ඔවුන් අත්අඩංගුවේ තැබිය යුතුයි කියන බලපෑමක් තියෙනවා නම් අපිට කරන්න පුළුවන්.
அதேபோன்று போலீஸ் திணைக்களம் சரியான வழக்கை பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர்.
නමුත් ගරු අධිකරණය ස්වාධීනව කල්පනා කරලා ඔවුන්ට ඇප ලබා දීලා තියෙනවා. ඊට පස්සේ පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ පැත්තෙන් අදාළ නඩුකරය අධිකරණයට අරන් ගිහින් නීතිපතිවරයාගේ පැත්තෙන් නීතිපතිවරයා ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
சட்டமா அதிபர் சார்பில் அவர் தனது விடயங்களை முன்னெடுத்துள்ளார். ஒருவரை கைது செய்வது மாத்திரமல்ல அரசியலமைப்பின் நோக்கம். நீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றுள்ளது. அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டுள்ளனர்.
බාර ගන්න. ඒක ඉදිරියට ක්‍රියාත්මක වෙනවා. ප්‍රධාන නඩුකරයට ඇවිල්ලා මුහුණ